இந்த காட்சியை பாருங்க.
கைஸ், இப்படிதான் கைஸ் நம்ம வந்து ப்ராட்காஸ்டிங் பண்ணோம். எல்லா இடத்துலயும் யூனிஃபார்மா வந்து நம்ம வந்து சீடை போடணும். ஆமா, அதாவது இப்படி மண்ணை எடுத்து இந்த வரப்புல வச்சு இப்படி நாங்க வந்து நிறைய மண் எடுத்து பண்ணணும் கைஸ். இப்போ பண்றோம் பாருங்க.
உண்மையிலேயே இந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. அதாவது தற்போதைய சூழ்நிலையில் மனிதனுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா உணவு. இந்த உணவை உற்பத்தி பண்ணுறது விவசாயி. விவசாயம் வந்து இப்போ யாருமே பண்ணுறதில்ல. இப்போ உள்ள குழந்தைகளுக்கு விவசாயம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கறதுக்காக இது போன்ற பள்ளிகள், கல்லூரிகள் வந்து விவசாயிங்களை வந்து அவங்களுக்காக ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயங்களுங்க. இந்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது போன்று மற்றவங்களுக்கு வந்து எல்லா விதமான கற்றுக் கொடுக்கணும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், இதுதாங்க பழமொழி. அதுபோல் ஏதாவது ஒரு தொழிலை நம்ம கற்றுக்கிறோன்னு இந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த விவசாயத்தை கற்றுக் கொடுப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லலாமே.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.